ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பண்ணிங்கன்னா உருளைக்கிழங்கு பீசஸ் இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் தண்ணியில் ஊற விட்டுடுங்க. ஊற விட்டுட்டு ஒரு 2-3 வாட்டி நம்ம வாஷ் பண்ணிவிட்டு வேறு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் இதை நம்ம நல்லா வேக வச்சு எடுக்கணும். 5 நிமிஷம் நல்லா வெந்த உடனே அது வந்து ரெண்டாக உடையணும். அந்த பதம் வர அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் வந்து உருளைக்கிழங்கு பொரிக்கும் போது வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இது வெந்த உடனே தண்ணி நம்ம வடித்து எடுத்துடலாம். அது ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ ஒரு பவுலில் 2 ஸ்பூன் கோதுமை மாவு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறுன உருளைக்கிழங்கு பீசஸை மாவில் கோட் பண்ணி ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஆயில் வந்து மீடியம் ஹீட்டில் இருக்கணும், ரொம்ப ஹீட் பண்ண வேணாம். பாருங்கள், ஒரு ஸ்ட்ரெயினரில் இந்த உருளைக்கிழங்கு மாவில் பரட்டினா உருளைக்கிழங்கு பீசஸாக போட்டு தட்டலாம். அப்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெல்லாம் கீழே உதிர்ந்து வந்துடும். இப்போ நம்ம ஆயிலில் போட்டு பொரிக்கும் போது ஒரு சூப்பரான ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் நம்மளுக்கு மொறு மொறுன்னு கிடச்சிரும். 2 வாட்டி 3 வாட்டிலாம் இதை ஃப்ரை பண்ணணும்னு அவசியமே இல்லை. இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் டைம்லேயே உங்களுக்கு சூப்பர் கிறிஸ்பியான ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கிடச்சிரும். இதை நீங்கள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணணும்னு நினச்சிக்கலாம். நம்ம வேக வச்சுட்டு மாவு கோட் பண்ணோம்ல, அந்த டைமில் நீங்கள் வந்து அந்த ஸ்டேஜில் இருக்கும் போது நீங்கள் ஒரு பேக்கெட் பண்ணி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா 10 டேஸ் வரைக்கும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். தேவைப்படும் போது எடுத்து பொரிச்சிக்கலாம். இதில் கொஞ்சம் பெப்பர் நம்ம தூவிட்டு சாஸோடு சர்வ் பண்ணுங்கள்.